மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் நடிக்கும் படங்களில் தனது இமேஜுக்கு பங்கம் வராமல் பார்த்துக் கொள்வதில் படு ஜாக்கிரதையாக இருப்பார். சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது, தாய் குலங்களை இழிவாக பேசுவது என்று எதையுமே எம்ஜிஆர் அவர்கள் தன் படங்களில் புகுத்தியது கிடையாது. இதேபோல் அரசியலில் காலடி எடுத்து வைத்ததிலிருந்து தனது இறுதி மூச்சு உள்ளவரை எல்லா தரப்பு கட்சிக்காரர்களின் அன்பையும் பாசத்தையும் சரிசமமாக பெற்று இன்றும் நிலையாக எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்று கலைப்பூங்கா சினிமா மாத இதழ் ஆசிரியர் ராவணன் அவர்கள் பெருமையுடன் கூறுகிறார். அப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்ட மக்கள் திலகத்திடம் எனக்கெல்லாம் பழகுவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்ததை எண்ணி இன்றும் மகிழ்கிறேன் என்கிறார். திமுகவில் மும்முனை போராட்டம் நேரம். அதில் கலைஞர் கருணாநிதி கள்ளக்குடி போராட்டத்தில் 6 மாதம் சிறைவாசம் அரியலூர் சிறையில் அனுபவித்தார். 6 மாத சிறைவாசம் முடிந்தது. அவருக்கு வரவேற்பு விழா எடுக்க திமுக மேலிடத்தில் அனுமதி பெற்று அவருக்கு தனி விழா எடுக்க ஏற்பாடு செய்தேன். அன்று எழும்பூர் 64வது வட்டக்கழக செயலாளராக நான் இருந்தேன். மக்களிடமோ தொண்டர்களிடமோ பணம் வசூல் செய்து எழும்பூரில் விழா எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ரயில் நிலையத்திலிருந்து ஊர்வலமாக அழைத்துச் செல்ல திறந்த வேன் வசதி இல்லை. உடனே எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து ஊர்வலத்திற்காக வேன் கொடுக்கும்படி கேட்க முடிவு செய்து லாயிட் சாலையில் உள்ள எம்ஜிஆர் இல்லத்திற்கு சென்றேன். அவரை பார்க்க விடாமல் சிலர் தடை செய்து திருப்பி அனுப்பிவிட்டார்கள். வேதனையோடு கிளைக்கழகத்தில் ஒரு கூட்டம் போட்டு எம்ஜிஆர் வீட்டில் நடந்த அணுகுமுறையை கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டு அதை அவர் பார்வைக்கு அனுப்பி வைத்தேன். தகவல் அறிந்த எம்ஜிஆர் அவர்கள் என்னை உடனே வரும்படி தகவல் அனுப்பினார். சென்றேன். நடந்தவற்றை கூறினேன். மனதில் எதையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். வாசல் கேட்டில் இருந்தவர் உங்களை யார் என்று தெரியாமல் சின்ன தவறு நடந்துவிட்டது, மறந்து விடுங்கள் என்று கூறி கலைஞர் ஊர்வலத்திற்கு திறந்த வேன் அனுப்பி வைத்து ஊர்வலம் நடத்த உதவிகரமாகவே இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த சம்பவத்தை இன்றும் என்னால் மறக்கவே முடியவில்லை. நாடோடி மன்னன் படம் திரையிடுவதற்கு முன்பாக மக்கள் திலகத்தை சந்தித்து கலைப்பூங்கா சார்பில் நாடோடி மன்னன் படம் மலர் வெளியிட விரும்புகிறேன் என்றேன். உடனே மலர் வெளியிடுவதற்கான பல உதவிகளை செய்தார். அடுத்தடுத்து அவர் நடித்த பெரிய இடத்து பெண், கொடுத்து வைத்தவள் போன்ற அவரது படங்களுக்காக அழகிய ஆப்செட்டில் அச்சிட்டு மலர் வெளியிட்டு சிறப்பித்தேன். இதனைத் தொடர்ந்து கலைப்பூங்கா எம்ஜிஆரின் அனுமதியுடன் அவரது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கம்பெனியில் விளம்பரங்களையும் விழா நாளில் வெளியான இதழ்களில் வெளியிட்டு விடுவேன். அதற்குண்டான கட்டணத்தையும் உடனே கொடுத்து விடுவார். அடிமை பெண் பத்திரிகையாளர்கள் காட்சி முடிந்தவுடன் சென்னை ராயப்பேட்டை உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மாபெரும் விருந்து வைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். திடீரென்று நான் அமர்ந்த இடத்தின் பக்கத்து சீட்டில் எம்ஜிஆரும் வந்து அமர்ந்து கொண்டார். எங்கள் இருவருக்கும் வலது இடது பக்கத்தில் மாலை முரசு ஜெயபாண்டியனும் ஜாம்பவானும் அமர்ந்து கொண்டார்கள்.
எல்லோரையும் பார்த்து நன்றாக சாப்பிடுங்கள் என்றார். நான் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிடுவதால் ராவணன் சார் கூச்சப்படுகிறார் என்று சிரித்துக்கொண்டே சாப்பாடு பரிமாறுபவர்களை அழைத்து இவர் இலையில் இதை போடுங்கள் அதை போடுங்கள் என்று அன்பும் பாசமும் கலந்து கூறியபடியே எம்ஜிஆரும் ஆனந்தமாக சாப்பிட்டுக் கொண்டு இருந்தார். அப்போது எழுத்தாளர் ஜாம்பவான் ரகசியமாக எம்ஜிஆர் காதில் கலைப்பூங்காவிற்கு இன்னும் அடிமை பெண் பட விளம்பரம் வந்து சேரவில்லை என்பதை நாசுக்காக கூறிவிட்டார். உடனே எம்ஜிஆர் அவர்கள், என்ன ராவன் சார், அடிமை பெண் படம் விளம்பரம் இன்னும் உங்களுக்கு வரவில்லையா என்று கேட்டார். ஆமாம் என்றேன். அதுக்காக சாப்பாடை சரியா சாப்பிடாம இருக்காதீங்க, அதெல்லாம் முறையா வந்து சேரும் என்றார். மறுநாள் எலிகன் பப்ளிசிட்டியிலிருந்து கால் பக்க விளம்பரம் என் கைக்கு வந்து சேர்ந்தது. உடனே தொலைபேசி மூலம் எம்ஜிஆருக்கு நன்றி கூறினேன். எங்களுக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள், உங்களுக்காக இப்படி விளம்பரம் கொடுத்து உதவுவது எங்கள் கடமை என்றார். எத்தனை நடிகர்களுக்கு இந்த நல்ல மனம் வரும்? சினிமா செய்திகளை சேகரிக்க ஸ்டூடியோ ரவுண்ட் சென்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடைபெறும் சினிமா சம்பந்தப்பட்ட காட்சிகளையும் நடிகர் நடிகைகளையும் பேட்டிகள் எடுத்து வெளியிடுவது வழக்கம். வாகினி ஸ்டூடியோவில் வழக்கம் போல் ரவுண்ட் சென்றேன். எம்ஜிஆர் அவர்கள் தேவருடைய படத்தில் அங்கே நடித்துக் கொண்டிருந்தார். செட்டின் வெளியே என் நண்பரும் மதிஒளி இதழின் ஆசிரியருமான சண்முகம் அவர்கள் அமர்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் மதிஒளி சண்முகம், வாடா ராவணா, இப்பதான் வரியா என்று வழக்கம் போல் பேசினார். இதை கவனித்துக் கொண்டே வந்த எம்ஜிஆர் அவர்கள், என்ன இப்படி மரியாதை இல்லாம பேசுறீங்க? இப்படி பேசினால் இரண்டு பேரும் இந்த காம்பவுண்டை விட்டே வெளியே போங்க என்றார் போலி கோபத்துடன். பிறகு சினிமா உலக நிலவரங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று மதிஒளி சண்முகம் பேச்சை நிறுத்தி வேறு திசையில் திரும்பி, பார்த்தீங்களா, கலைப்பூங்காவில் ஆலயமணியில் நடித்த சிவாஜி கணேசன் தான் சிறந்த நடிகர் என்று ராவணன் வெளியிட்டிருக்கிறார் என்றார். அதற்கு அவர் புன்முறுவலுடன் சிண்டு முடிக்கிறார் சண்முகம் என்று மௌனமாக இருந்தார் எம்ஜிஆர். உடனே நான் கலைப்பூங்கா இதழில் வெளியிட்ட கூப்பனை பூர்த்தி செய்து ரசிகர்கள் அனுப்பி வைத்ததை தான் நான் வெளியிட்டேன் என்றேன். இல்லை இல்லை, ராவணே தான் அதை எழுதி வெளியிட்டிருக்கிறார், ரசிகர்கள் எவரும் எழுதவில்லை என்றார் மதிஒளி சண்முகம். எம்ஜிஆர் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். உடனே நான், நமக்குள்ள வீண் வம்பு இழுத்து விடுகிறார் இவர் என்றேன். அப்போதும் ஒரு சிரிப்பு சிரித்தார் எம்ஜிஆர் அவர்கள். நடிகர் திலகம் சார் நடிப்புக்கு சக்கரவர்த்தி, ஆனால் நீங்கள் மக்கள் சக்கரவர்த்தி, இது எந்த சக்தியாலும் மறுக்க முடியாது என்றேன். நீங்க ரெண்டு பேரும் என்னை வம்புக்கு இழுக்கிறீர்கள், ஆளை விடுங்க சாமி என்று சிரித்தபடியே எங்கள் இருவர் முதுகிலும் தட்டி கொடுத்து விட்டு சாட்டிற்கு சென்று விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். பத்திரிகையாளர்கள் சிண்டு முடிவது போல் பேசினாலும் எழுதினாலும் அவைகளை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் எல்லா தரப்பு பத்திரிகையாளர்களிடம் அன்பு கலந்து பழகிய மகான் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகில் நுழைந்து நடிப்புலகில் கொடிகட்டி பறந்த காலத்தின் போதும் சரி, அவரது மறைவுக்கு பின்பும் சரி, அவரது நடிப்பாற்றலை பின்பற்றி மற்ற நடிகர்கள் நடிக்க முயல்கிறார்களே தவிர அவர்களால் முடியவில்லை என்பதை விட மக்கள் அந்த நடிப்பை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்பதே உண்மை.
அது மட்டுமல்ல, அவர் நடித்த படங்களின் தலைப்பு கொண்ட பெயர்கள் அவருக்கே சொந்தம் என்ற வகையில் மற்ற நடிகர்கள் அந்த பெயரில் வெளியான படங்களுக்கு இன்றும் ஆதரவு தரவில்லை. அந்த வகையில் ரகசிய போலீஸ், நம் நாடு, ராமன் தேடிய சீதை, அன்பே வா, வேட்டைக்காரன், ஆயிரத்தில் ஒருவன் மக்களிடையே பேசவில்லை. எம்ஜிஆரின் நடிப்பு சாதனை எம்ஜிஆருக்கு மட்டுமே சொந்தம் என்று மக்கள் அசைக்க முடியாத தனி முத்திரை குத்திவிட்டார்கள். எப்போது திரையிட்டாலும் சலிக்காமல் பார்க்க தோன்றும் படங்கள் எம்ஜிஆர் படங்கள் தான் என்று ஆணித்தரமாக அடித்து கூறினார் கலைப்பூங்கா ராவணன் அவர்கள்.